A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ஓசியில் மிக்சர் தர மறுத்ததால் என்ன செய்வதென்று தெரியாமல் கடையில் அலப்பறையில் ஈடுபட்ட படித்துறை பாண்டிகள் இவர்கள்தான். சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை KVP theatre அருகில் வடிவேல் என்பவர் நடத்தி வரும் டீ கடைக்கு அதே பகுதியைச் சேர்ந்த 3 இளைஞர்கள் சம்பவத்தன்று கேசுவலாக வந்துள்ளனர். அப்போது உங்க கடையில் மிக்சர் நல்லா இருக்கும்னு சொல்றாங்களே, அப்படின்னா ஒரு 50 கிராம் சாம்பிள் கொடுங்க என வடிவேலு பட பாணியில் பெர்ஃபார்மன்ஸ் செய்துள்ளனர். இதனை பார்த்த கடையில் கேஷியராக வேலை பார்த்து வரும் ராஜ்குட்டி என்பவர் 50 கிராம் சாம்பிள்லாம் கொடுக்க முடியாது, காசு கொடுத்து வாங்கிக்கோங்க என ஸ்ட்ரிக்டாக கூறியுள்ளார்.
சாம்பிள் கேட்டா நான் என்ன சொல்றோம்? நான் வர்றப்ப ஒவ்வொருத்தரையும் மிக்சர் போடுறப்ப சாம்பிள் கொடு சாம்பிள் கொடுன்னு கேட்டா என்ன அர்த்தம் சொல்லு? என்ன வேணும்?
மேலும் தனது முதலாளி வடிவேலுவிடம் இவர்கள் ஒவ்வொரு முறையும் இதே டெக்னிக்கில் ஓசியில் வாங்கி சாப்பிடுவதாக தெரிவித்துள்ளார்.
அவர் ஒவ்வொரு தடவையும் வந்து அப்படி வேணும்னே பண்றாருன்னா
இதனை கேட்ட அந்த படித்துறை பாண்டிகள் நமது ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே என நினைத்து கொந்தளித்து கேஷியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஒவ்வொரு தடவையும்
அப்போது வாக்குவாதம் முற்றிய நிலையில் சாம்பிள் கேட்ட குரூப்பில் இருந்த ஒருவர் கடையில் வைத்திருந்த ஸ்வீட் மற்றும் கண்ணாடி பாட்டிலை தள்ளிவிட்டு ரகளையில் ஈடுபட்டுள்ளார்.
ஒவ்வொரு தடவையும்
இரு தரப்புக்கும் கைகலப்பாக மாறி ஆபாச வார்த்தைகளால் மாறி மாறி திட்டிக் கொண்டனர். இதனால் அந்த இடமே கலவரம் போல காட்சியளித்ததால் அங்கு அக்கம் பக்கத்தினர் குவிந்தனர். அப்போது இரவு பணி முடித்த கூர்க்கா ஒருவர் சண்டையை தடுப்பது போல அருகே சென்றுவிட்டு நமக்கு எதுக்கு வம்பு என மீண்டும் திரும்பி சென்று வேடிக்கை பார்த்துள்ளார். இவை அனைத்தும் அங்கிருந்த சிசிடிவியில் பதிவானது.
மேலும் இந்த சம்பவம் குறித்து மகுடஞ்சாவடி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் டீக்கடையில் தகராறில் ஈடுபட்ட இளைஞர்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக எடப்பாடி செய்தியாளர் ஆதிநாராயணன்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.